Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. அடுத்த group 4 அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனும், நீங்க எப்படி உங்களுடைய அடுத்த இலக்கை, ஓகேதா, மேபி ஒரு இலக்குகள் தவறு இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணங்களால தவறு இருக்கலாம், ஓகேதா. நீங்க வந்து ஒன்று நல்லா படிச்சிருப்பீங்க, ஆனால் வந்து எக்ஸாம் கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் காரணமாக எக்ஸாமில் கொஞ்சம் 5 மார்க் கம்மியானாலும், ஏன் 2 கொஸ்டின் போட்டால் மிஸ் பண்ணாலே முடிஞ்சது தான். இப்போ போன தடவை குரூப் 4 மையப்படுத்தி, அதுவும் மெயினாக கிராமப்புற மாணவர்கள் எல்லாருடைய எய்மே குரூப் 4 தான் இருக்கும். ஏன்னா குரூப் 2ங்கிறது ஒரு 2 அடுக்கு தேர்வு, ப்ரிலிம்ஸ் எழுதணும், அப்புறம் மெயின்ஸ் எழுதணும், மெயின்ஸுங்கிறது வந்து பணம் கொடுத்து அகாடமியில் சேரணும். அதனால இந்த குரூப் 4ங்கிறது தான் நிறைய பேரோட எதிர்பார்ப்பாக இருக்கும். அப்போ போன தடவை group 4 எழுதிருப்பீங்க, மேபி கம்மியாக மார்க் வந்திருக்கலாம், 160 போட்டிருக்கலாம், 162 போட்டிருக்கலாம், பார்டர் இருக்கலாம், கன்ஃபியூஸாக இருக்கலாம். அப்போ அடுத்த குரூப் 4க்கு படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற தலைப்புல நமக்கு இன்னைக்கு நம்ம இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்குறோம். இதை தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனல்லையும் குரூப் 4 மையப்படுத்தியும் குரூப் 2A மெயின்ஸை மையப்படுத்தியும் யூடியூப்ல கிளாஸஸ் வரப்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அது மெயினாக குரூப் 4ஐயும் குரூப் 2ஐயும், சரிங்களா, குரூப் 2Aலையும், ஓகேங்களா. அது ப்ரிலிம்ஸ் ஓரியன்டா குரூப் 4ல, மெயின்ஸ் ஓரியன்டா குரூப் 2Aலையும் வரப்போகுது, சரிங்களா. அது வந்து வாரத்தில் ஒரு கிளாஸஸா, அது வந்து எல்லாமே நம்ம இது இருக்க போகுது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இருக்க போகுது. மேக்ஸ் எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குரூப் 4ல அடிச்சு தூக்கிட்டு போயிடலாம், ஓகே. அப்போ அதை பற்றி தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி மெயினாக நீங்கள் இதை எதிர்பார்த்தா வந்திருப்பீங்க. இந்த ஒரு வாக்கியம் தான் ரொம்ப முக்கியமானது, எக்ஸாம் எப்போ வரும் சார், ஓகேங்களா, அது ஒன்று. அப்புறம் பழைய மாணவர்கள் புதிய மாணவர்கள் எப்படி படிக்கணும், ஓகேங்களா, அதை ஒரு தலைப்பு சொல்றோம், ஓகேங்களா. அதுக்கு முன்னாடி group 4 EXAM எப்போ வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கான ஒரு சிம்டம்ஸ் என்ன, சும்மா ஒரு நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் தானே வருவதற்கான பாசிபிலிட்டி இருக்கும். இப்போ கொரோனா டைம்ல தான் வராதுன்னு ஊருக்கே தெரியும், வராது, மனசை தேதி படுத்திருக்க வேண்டியதான். ஆனா இப்ப இருக்க டைம்ல சூழ்நிலை என்ன, அதுக்கேற்ற மாதிரி இருக்க விஷயத்தை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு சூழ்நிலை என்னன்னா, group 4 இப்பதான் நடந்தது, அந்த எக்ஸாமோடைய ரிசல்ட் லாஸ்ட் இப்ப நடந்த குரூப் 4 உடைய ரிசல்ட் இந்த மாசம், அதாவது அக்டோபர் மாசம் ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்லி tnpsc சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ண இருக்க போறது கிடையாது. ஆனா நோட்டிபிகேஷன்ல ஜனவரி தான் ரிலீஸ் ஆகும் சொல்லியிருந்தாங்க. ஆனா முன்னாடியே இவங்களே நோட்டிபிகேஷன் சொல்லிட்டு ஒரு அறிவிப்பா சொல்லிட்டாங்க, அக்டோபர் மந்த் ரிசல்ட் வரப்போகுது. ஆனா 20க்கு மேலதான் வரும் வச்சுக்கோங்க, சரிங்களா, 20க்கு மேலதான் ரிசல்ட் வரப்போகுது. அப்போ அக்டோபர் மந்த் ரிசல்ட் வந்ததுன்னா கண்டிப்பா இந்த கவுன்சிலிங், அதாவது என்ன சொல்லுவாங்க, சிவின்னு சொல்லுவாங்க, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கவுன்சிலிங், அது கண்டிப்பா, ஏன்னா அது அப்லோட் எல்லாம் பண்ண சொல்லுவாங்க வச்சுக்கோங்க, ஒரு நவம்பர் எண்டு அப்படி இல்லைன்னா டிசம்பர்ல ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேங்களா. கண்டிப்பா டிசம்பர் ஸ்டார்ட் ஆகி வேக வேகமா முடிஞ்சிருப்பா, ஓகேங்களா, ரொம்பலாம் இருக்காது, டக்கு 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 டக்குன்னு கவுன்சிலிங் தான் முடிஞ்சிடும். ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 400-500 பேரை கூப்பிட்டுருவாங்க, காலையில் ஷிஃப்ட், மார்னிங் ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விட்டு சது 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 சொல்லி டிசம்பர் எண்டிங்குள்ள அப்படின்னா ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்குள்ள கம்பல்சரி கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சிடும். அப்போ கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சிட்டு போஸ்டிங் போட போறாங்கனால என்ன அர்த்தம், அடுத்த அதே தேர்வை கோரிக்கை அடுத்த நோட்டிபிகேஷன் விடணுங்கிறது தான் ஒரு மீனிங், ஓகேங்களா. அப்போ இந்த டைம்ல முடியுது.
இன்னொரு சிம்டம்ஸ் என்னன்னா, டிசம்பர் மாசம் ஒவ்வொரு வருஷமும் tnpsc உடைய ஆனுவல் பிளானர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, tnpsc உடைய ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது எல்லா வருடமும் கட்டாயமா ரிலீஸ் பண்றது. அந்த ஆனுவல் பிளானர் என்ன பண்ணுவாங்க, நாங்க அடுத்த ஒரு வருஷம், அதாவது 2025ல என்னென்ன நோட்டிபிகேஷன் விட போறோம், அது எக்ஸாமோடைய பேர் என்ன, டென்டேட்டிவா எவ்வளவு வேகன்சி விட போறோம், என்னைக்கு நோட்டிபிகேஷன் விடுவோம், என்னைக்கு எக்ஸாம் நடக்கும், என்னைக்கு ரிசல்ட் நடக்கும் விடுவாங்க. இது எல்லாத்தையுமே ஒரு டென்டேட்டிவா ஒரு சில டைம் அதை ஃபாலோ பண்ண தவறுவாங்க. ஆனால் இப்போதான் அப்படி இல்லை, ஃபாலோ பண்ணிடுறாங்க. அப்போ அந்த அந்த ஒரு ஆனுவல் பேனர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுல தான் நமக்கு மெயினாக அப்போ டிசம்பர் மாசமே நமக்கு கன்ஃபார்மாக தெரிய வந்துடும். ஆனுவல் பேனர்ல நோட்டிஃபிகேஷன் இருக்க தான் போகுது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் என்னைக்கு வரப்போகிறதுக்கு டிசம்பர் மாதம் தெரிஞ்சிடும். அப்போ நம்ம ஒரு சிம்டம்ஸாக என்ன சொல்றோம்னா, இந்த ப்ராசஸ் இப்போ முடிஞ்சிருது. அப்போ இந்த கட்டத்தில் முடியும் போது மேபி ஜனவரி எண்டிங், அப்படி இல்லைனா ஓகேடா, அப்போ அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரலாமா, ஜனவரி எண்டிங், அப்படி இல்லைன்னா பிப்ரவரியில கன்ஃபார்ம் நோட்டிபிகேஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ பிப்ரவரியில ஆரம்பிச்சாதான் அந்த ஒரு வருஷம் ஃபுல்லா எக்ஸாம் நடத்தி முடிச்சு ரிசல்ட் விட்டு கவுன்சிலிங் நடத்துற வரைக்கும் அந்த ஒரு வருஷம் போயிடும், கண்டிப்பா போயிடும். ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம், இது வந்து நான் சொல்றது 2025 சரிங்களா, அடுத்த வருஷம் 2026ல எலெக்ஷன் இயர், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் எலெக்ஷன் இயர். எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த போஸ்டிங் கொடுக்கிறது, புதுசா நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்றது, இந்த மாதிரி அரசாங்கம் புதிய முன்னெடுப்பு எதையும் பண்ணக்கூடாது. எலெக்ஷன் அறிவிச்சிட்டாலே, எலெக்ஷன் நடக்கும் போது நான் சொல்ல வரல, எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணாலே இந்த விஷயம் தான் செய்யக்கூடாது. அப்போ ஏப்ரல் மாசமோ மார்ச் மாசமோ அப்படின்னா மே மாசமோ எலெக்ஷன் நடக்குதுன்னா முன்னாடியே 2-3 மாசத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணிடுவாங்க, எலெக்ஷனுக்கான அறிவிப்பை கொடுத்துருவாங்க. அப்போ அடுத்த ஒரு பிப்ரவரியில அறிவிப்பு, ஜனவரியில அறிவிப்பு கொடுக்குறாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய இந்த 10 மாதங்களுக்குள்ள மொத்த group 4 ப்ராசஸையும் முடிக்கணும். ஏன் சார் கட்டாயமா அதுக்குள்ள முடிக்கணுமா? அதுதான் அந்த ஒவ்வொரு ஆளுங்கட்சிகளுக்கு ஒரு பெயர், ஒரு ஃபேம், ஒரு புகழ். நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் இத்தனை பேருக்கு அரசு பணியிடங்களை பூர்த்தி செஞ்சிருக்கோம், புதிதாக அரசு இளைஞர்களுக்கு இவ்வளவு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கோம். அது பெருமையா பேசுறது, அது எல்லாரும் பண்றதா, தப்பு கிடையாது, எல்லாரும் பண்றதுதான். அதை நமக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான். அப்போ அடுத்த வருஷம் இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு டேட், அந்த டைமிங்குள்ள மொத்த ப்ராசஸையும் முடிக்கணும். பெரிய நம்பர் ஆஃப் வேகன்சி விட்டு மொத்த ப்ராசஸையும் முடிக்கணும்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜனவரி பிப்ரவரி நோட்டிபிகேஷன் விட்டாதான், மேபி ஜனவரி பிப்ரவரி நோட்டிபிகேஷன் விட்டுறாங்க வச்சுக்கோங்க, பிப்ரவரி 28 நாள் இருக்குது, அடுத்து வந்து மார்ச் ஏப்ரல் இதெல்லாம் முடிஞ்சு மேபி மே ஸ்டார்டிங்லேயோ அல்லது மே எண்டுக்குள்ள, மே மாசம் அல்லது இந்த மாசத்துக்குள்ள ஒரு கன்ஃபார்ம் எக்ஸாம் இருக்க போகுது. அப்போ மே மாசம் எக்ஸாம்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட் ஒரு 3 மாசம் கேப் எடுக்கோங்க. இப்போ நடந்த மாதிரி ரிசல்ட், அடுத்து கவுன்சிலிங், அப்படியே கிட்டத்தட்ட அதை நெருக்கிடுவாங்க. வேக வேகமா நினைச்சா வேக வேகமா பண்ணிடுவாங்க tnpsc தான். ஓகே, நினைக்க தான் மாட்டாங்க. ஓகே, அப்போ கண்டிப்பா ஒரு உள்நோக்கத்தோட அரசியல் நோக்கத்தோட பண்ண நினைச்சாங்கன்னா சல்லு சல்லுன்னு பண்ணிடுவாங்க. அப்போ கம்பல்சரி நம்ம சொன்ன மாதிரி நோட்டிபிகேஷன் இப்போ வருவதற்கு இந்த டைமில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம் அல்லது ஏப்ரல் எண்டோ அல்லது மே மாதங்களில் எக்ஸாம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ 6 மாசம் இருக்குதே அப்படிங்கிறத விட நம்ம இப்பவுமே அதுக்குரிய தயாரான நிலைகள். ஓகே, புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் கொஞ்சம் நிறைய ஃப்ரெஷ்ஷாக படிக்கணும்னா மொத மாதிரி tnpsc கிடையாது. ஒரு காலத்துல தான் வெறும் தமிழையும் மேக்ஸையும் நல்லா படிச்சுட்டு அசால்ட்டா group4 அடிச்சு தூக்கி போட்டு போயிடலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. கொஸ்டின் எல்லாத்தையும் நல்லா டைட் பண்ணிட்டாங்க. இப்போ இப்பவே பார்த்துருப்பீங்க, குரூப் 2ல தான் பார்த்துருப்பீங்க கொஸ்டின் எந்த அளவுக்கு ஹார்டா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. மேபி group4ல கொஸ்டினை அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாகவும் ஜிஎஸ்ஸையும் ஸ்டாண்டர்டாகவும் மேக்ஸையும் ஸ்டாண்டர்டாகவும் மாத்திட்டாங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ நம்ம ப்ராக்டிஸ் முக்கியம். அது இப்பவே ஆரம்பிச்சா, நன்றே செய் இன்றே செய் மாதிரி இன்னைக்கே அந்த பழக்கத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை ஆரம்பிச்சா நமக்கு பின்னாடி நேரங்கள் தான் அதை ஹார்டா உட்கார்ந்து படிப்பதற்கான தேவைகள் இருக்காது. அதுதான் திருப்பி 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 சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடாம மெது மெதுவா இப்பவே படிச்சா ஈஸியா நமக்கு எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம என்ன சொல்றோம்னா, அடுத்த எப்படி நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? நான் ரெண்டு செக்ஷனா பிரிச்சிருக்கேன், பழைய மாணவர்கள், புதிய மாணவர்கள். யாரு பழைய மாணவர்கள், யார் புதிய மாணவர்கள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் புதிய மாணவர்கள் யாருன்னு சொல்லிடுறேன், அதை வச்சு நீங்க பழைய மாணவர் யாருன்னு சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் புதிய மாணவர்கள் யாருன்னா, சார் இப்போதான் சார் நான் என் மைண்ட் செட்டுக்குள்ளேயே வந்திருக்கேன், இப்போதான் நான் காலேஜ் முடிச்சேன் அப்படின்னா காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், நான் இதுக்கப்புறம் தான் நான் group4 எக்ஸாமுக்கே படிக்க போறேன், புதுசா படிக்க போறேன், எனக்கு என்னன்னே தெரியாது, புதுசா படிக்க போறேன், ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. ஓகேங்களா? ஃப்ரெஷர்ஸ் ஒரு ஜாபுக்கு போனாலே எல்லாத்தையும் சொல்லுவாங்க ஃப்ரெஷர்ஸ், புதியதா நான் இப்பதான் படிக்க போறேன், அவங்க புதிய மாணவர்கள். அது ஈஸி. இன்னொரு கேட்டகரி இருக்காங்க புதிய மாணவர்கள்னா, சார் நான் இந்த group4 தான், group4 வந்து இப்போதான் நடந்தது, செப்டம்பர் மாதம் நடந்தது, எனக்கு இந்த ஆகஸ்ட் ஜூலை மாசத்துல தான் இந்த எக்ஸாம் ப்ராசஸ் தான் என்னன்னே தெரியும். ஏன்னா அப்போதான் நான் முடித்தேன், டிகிரி முடித்தேன், அப்போதான் படிக்க ஆரம்பித்தேன், குரூப் 2 எழுதுனேன், ஆனால் அறக்குறையா படிச்சு எழுதுனேன், ஃபுல் ஃபிளெஜாக நான் படிக்கிறேன். ஓகேங்களா? ஃபுல் ஃபிளெஜாக நான் படிக்கிறேன், ஏதோ சும்மா அப்படி இப்படின்னு அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்க, யூடியூப் பார்த்தா அப்படி பார்த்தா, ஒரு ஃபுல் ஃபிளெஜாக படிக்காம அறக்குறையா படிச்சு முடிச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அவங்களும் எங்க வராங்கன்னா புதிய மாணவர்கள் தான் நான் சேர்த்துக்குவேன். ஏன் அப்படின்னா பழைய மாணவனா நீ ஃபுல்லா படிச்சிருக்கணும், உட்கார்ந்து ஒரு ஃபுல் அட்டம்ப்டையும் உட்கார்ந்து எழுதிருக்கணும், ஃபுல் ஃபிளெஜா 10 யூனிட்டையும் நீங்க படிச்சு முடிச்சிருக்கணும், டெஸ்ட் போட்டு பார்த்துருக்கணும், ஒவ்வொரு டெஸ்ட்டையும் டிஸ்கஷன் பண்ணியிருக்கணும். அவங்க தான் பழைய மாணவர்கள். புதிய மாணவர்கள்னா ஃப்ரெஷர்ஸ்ன்னு சொல்றேன், அறக்குறையா படிச்சிருப்பாங்கல்ல. அறக்குறை மீன்ஸ் தப்பா எடுத்துக்க வேணா, கொஞ்சம் கொஞ்சமா பாதி பாதி தான் படித்தேன், சும்மா ஆர்டிகல் மட்டும் பார்த்தேன் சார், யூனிட் 8 கல்வெட்டு மட்டும் பார்த்தேன், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு தான் எக்ஸாம் போனேன். ஏதோ அந்த குரூப் 2ல என்னால் ஒரு 120 110 கொஸ்டின் தான் அட்டன் பண்ண முடிஞ்சது, பரவாயில்ல, அது நல்ல அட்டம். ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய மாணவர்கள் புதிய மாணவர்கள் தான். இங்கே நீங்க என்ன எக்ஸாம்னா தெரிஞ்சுக்கணும், எப்படி போடணும், ஒவ்வொரு கொஸ்டினும் எப்படி அட்டன் பண்ணணும், கேள்வி எப்படி கேட்காங்க, எங்க இருந்து கேட்கறாங்க, எதாவது பார்த்துக்கணும். புதிய மாணவர். பழைய மாணவர்கள்னா நான் எத்தனையோ வருஷம் படித்தேன் சார், 5 வருஷம் படிச்சிருக்கேன், 3 வருஷம் படிச்சிருக்கேன், அதெல்லாம் மேட்டர் கிடையாது. ஃபுல்லாக சிலபஸை முடிச்சிருக்கீங்களா, ஒரு அட்டம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கீங்களா, ஏதாவது போன தடவை வந்த குரூப் 4லயோ இல்லை இந்த தடவை வந்த குரூப் 4லயோ அல்லது இந்த தடவை வந்த குரூப் 2லயோ இந்த பார்டரை டச் பண்ணிருக்கீங்களா? பார்டர் மார்க்னு இருக்குமா? இந்த தடவை குரூப் 2ல பார்டர் மார்க்னா 145க்கு பிளஸ், அதுதான் பார்டர் மார்க். டச் பண்ணிருந்தீங்களா? நீங்க பழைய மாணவர்கள்.
இப்ப நடந்த group 4, இப்ப நடந்தது எந்த வருஷம் நடந்த group 4 நடந்தது, அந்த group 4ல 160+ அல்லது 163+ டச் பண்ணியிருந்தீங்களா நீங்க கொஸ்டின்ஸ், நான் சொல்றது எல்லாமே நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ், நீங்க பழைய மாணவர்கள். போன தடவை group 4ல எனக்கு கால்ஃபர் கூப்பிட்டு, அதாவது சிவிக்கு வெரிஃபிகேஷன் கூப்பிட்டாங்க. ஆனா எனக்கு வெரிஃபிகேஷன் போன அன்னையோட எனக்கு வேகன்சி ஃபில் ஆயிட்டு, எம்பிசி கேட்டகரியில ஃபில் ஆயிட்டு, பிசியில ஃபில் ஆயிடுச்சு, எஸ்சியில ஃபில் ஆயிடுச்சு. அப்போ நீங்களும் பழைய மாணவர்கள் தான். ஓகேங்களா? அப்போ ஆல்ரெடி மேபி சிவிக்கு போயிருக்கலாம், அந்த பார்டர்ல நின்றுக்கலாம். அப்படி எல்லாரும் ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாரும் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய மாணவர்கள்ங்கிற கேட்டகரியில வைக்கிறேன். இப்போ எப்படி சார் படிக்கணும் அப்படின்னா, புதிய மாணவர்கள் புதுசா ஸ்டார்ட் பண்ணுங்க, ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ முதல் தடவை படிக்கிறீங்க பாருங்க, அதுதான் என்னைக்குமே கை கொடுக்கும். எத்தனை பேர்ட்ட கேட்டு பாருங்க, பழைய மாணவர்கிட்ட கேட்டு பாருங்க, நீங்க இப்பதான் படிக்கிறீங்களா, ஒரு ஃபுல் ஃபிளெஜ்ஜா படிக்கிறீங்களா, டக்குன்னு ஆ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா ஃப்ரெஷ்ஷா நீங்க அந்த அதே மாணவர்கள்ட்ட ஃபர்ஸ்ட் தடவை படிக்கும் போது நீங்க எவ்வளவு வேகமா படிச்சீங்க கேட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் தடவை நம்ம படிக்கக்கூடியதுதான் உண்மையானவே படிக்கிறது. அப்பதான் அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் இருக்கும். ஓகே, ஒரு வேகமாக படிப்பீங்க, இதுதான் அப்படின்றது டக்குன்னு கேட்ச் பண்ணிக்குவீங்க. ரெண்டாவது அட்டம்ப்ட், அடுத்த அட்டம்ப்ட் எல்லாம் போகும்போது உங்களுக்கே ஒரு டல்னஸ் வந்துடும். சரிங்களா? அதனால ஃபர்ஸ்ட் தடவை படிக்கும் போது ஃபுல் ஃபிளெஜா சூப்பரா ஆசமா படிச்சிடணும். ஓகேங்களா? அம்சமா வந்து கம்ப்ளீட் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோடய படிச்சிடணும். புதிய மாணவர்கள் ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு இருக்கக்கூடிய டைம்ல 100 மார்க் தமிழ் சொல்றேன். ஓகேங்களா? புதிய மாணவர்களுக்கு இப்ப இருக்க டைம்ல 100 மார்க் தமிழ் மட்டும்தான். ஓகேங்களா? 25 மார்க் மேக்ஸ் மட்டும்தான், 75 மார்க் ஜிஎஸ். ஃபர்ஸ்ட் உட்கார்ந்து மேக்ஸ் டெய்லி பிராக்டிஸ் பண்ணுங்க மெது மெதுவா. ஃபர்ஸ்ட் நார்மல், அப்புறம் மீடியம் லெவல், அப்புறம் ஹை லெவல் சம்ஸ். நம்ம யூடியூப் சேனல்ல மேக்ஸ் வீடியோஸ் போட போறோம், shorts ல மேக்ஸ் வீடியோஸ் போட போறோம், ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஜென்ரல் தமிழ். ஜென்ரல் தமிழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா படிங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக் வைஸ் படிங்க. 6th to 10th புதிய புத்தகம், 6th to 10th பழைய புத்தகம், 11th 12th புதிய மற்றும் பழைய புத்தகம், சிறப்பு தமிழ் 11th 12th ரொம்ப முக்கியம். 5 மார்க் வந்து 5 கொஸ்டின் வந்தாலும் 5 கொஸ்டின் தான் தூக்கி போட்டு போயிடும், அவ்வளவுதான். சிறப்பு தமிழ் 11th 12th முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதை ஃபுல்லா நீங்க படிச்சீங்க வச்சுக்கோங்களேன், நீங்க தான் இப்பவே மெது மெதுவா படிக்க ஆரம்பிங்க. அந்த நேரம் உட்காந்து முட்டதுக்கு பதிலாக திருப்பி சொல்றது அதுதான். அப்போ உட்காந்து ஹார்டர் போடுறது இப்பவே மெது மெதுவா படிச்சீங்கன்னா அங்க ஸ்மார்ட் ஒர்க்கா பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? ரைட். அப்போ இந்த 25 மேக்ஸ் டெய்லி ஒவ்வொரு டாபிக் மெது மெதுவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சார் ஜிஎஸ் இப்போ படிக்க வேணாமா? தாராளமாக இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம யூடியூப் சேனல் திருப்பி திருப்பி சொல்றோம், எல்லாத்துக்குமே நம்ம வீடியோஸ் போடுறோம், ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிங்க. சரி சார், பழைய மாணவர்கள் என்ன பண்றது? பழைய மாணவர்கள் ஆல்ரெடி படிச்சேன் சார், சும்மா அதே சொல்லாதீங்க, சிந்துவெளி நாகரிகமா எங்களுக்கு தெரியும், ஓகேங்களா, பாலிட்டியா இதுதான் கேட்பாங்க எங்களுக்கு தெரியும், நாங்கள் என்ன பண்ணணும்? அப்போ பழைய மாணவர்கள் என்ன பண்ணணும்னா, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் போதும். ஓகேங்களா? என்ன பண்ணுங்க, படிங்க. ஒரு 4 டாபிக் எடுத்துக்கோங்க. நம்ம அகாடமிலே பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த வருஷம் படிச்சவங்க பழைய மாணவர்களுக்கு திருப்பி சின்னதாக டெஸ்ட் மாதிரி போடுறோம். இப்போவே அப்படி வந்தவங்க வர விருப்பம் இருக்கிறவங்க டெஸ்ட் போடுறாங்க. அப்போ ஒரு 2 டாபிக் தான் கொடுப்போம். ரெண்டே டாபிக் தான், சிந்துவெளி நாகரிகம், அப்புறம் ஜாகிரபியில் லொகேஷன், முடிஞ்சு போச்சு. ரெண்டே டாபிக் தான். அதுல இருந்து ஒரு 50 கொஸ்டின், லொகேஷன்ல இருந்து 50 கொஸ்டின், ஜாகிரபியில் இருப்பிடம், இந்த ரெண்டு 50 100 கொஸ்டின். அந்த டாபிக்கை தரவா படிங்க. ஒரு வாரம் உங்களுக்கு டைம். ஒரு வாரத்துல ஒரு வெள்ளிக்கிழமை டெஸ்ட் வைக்கிறோம். ஒரு வாரம் ஃபுல்லா படிக்கிறீங்க, அடுத்த வாரம் டெஸ்ட் போதுமா? தாராளமா படிக்கலாம். மெது மெதுவாக படிக்க ஆரம்பிச்சு ஜிஎஸ் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அப்படியே வந்து மேக்ஸ் இதெல்லாம் பண்ணலாம். அப்போ பழைய மாணவர்கள் திருப்பி உட்காந்து நீங்க உட்காந்து கிளாஸை கவனிக்கணும், அதெல்லாம் தேவை கிடையாது. ஓகேங்களா? படிக்கிறீங்க, ஓகேங்களா, ஸ்டடி பண்றீங்க, அதுக்கு டெஸ்ட் போடுறீங்க, அந்த டெஸ்ட்டை டிஸ்கஸ் பண்றீங்க. மெயினா டிஸ்கஸ் பண்றீங்க. டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மார்க்கை தூக்கி விடும். உனக்கு தெரியாததை உன் ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, உங்களுக்கு ஃப்ரெண்டுக்கு தெரியாததை நீங்க சொல்லுவீங்க. 2 பேர் சேருங்க, இல்லையா ஒரு 3-4 பேர் சேருங்க. 4 பேருக்கு மேல கேங் சேரவே கூடாது. எப்பவுமே கதை பேச ஆரம்பிச்சிருவோம். 4 பேருக்கு மேல சேர்ந்தாலே கதை பேச ஆரம்பிச்சிட்டே கதை பேசிட்டே இருப்போம். நாட்கள் எப்படி டைம் எப்படி போகுதே தெரியாது. அதான் 2 பேர் இருக்காங்களா போதும், தாராளமா போதும். இல்லையா ஒரு 3-4 பேர் போதும். ஓகேங்களா? அப்போ ப்ராக்டிஸு டெஸ்ட்டு டிஸ்கஷனு முடிஞ்சு போச்சு. அதை அப்படியே ரொட்டீனே பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா, அதுவும் 2-3 பேர் சேர்ந்து படிக்கும்போது உனக்கு அந்த சலிப்பு தெரியாது. தனியாக படிக்கும்போது சலிப்பாக இருக்கும், கடுப்பாக இருக்கும், ஏன்டா படிக்கும் போது இருக்கும். பழைய மாணவர்களுக்கெல்லாம், புதிய மாணவர்கள் அப்படி இருக்காது. ஆனால் 2-3 பேர் சேர்ந்து படித்தா படிக்கிற வேகத்தை பார்த்து நம்மளும் படிப்போம். ஓகேங்களா? 2 பேருக்கும் சேர்ந்து அந்த வேவ் வந்து சேர்ந்து போகணும். அதுதான் பழைய மாணவர்கள் செய்ய வேண்டியது. இதுதான். இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரி சார், இதுக்கு நீங்க என்ன மாதிரி பண்றீங்க அப்படின்னா, எஸ், நம்மளோட யூடியூப் சேனலையும் வாரத்துல 2-3 வீடியோக்கள்ல என்ன பண்ணலாம் பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஒரு டெஸ்ட் மாதிரி ஒரு டாப்பிக்கை கொடுத்து அந்த டாபிக் சம்பந்தமான டெஸ்ட் ஃபுல்லா ஒரு 100 கொஸ்டின் கொடுத்துருவோம். அதை அப்படியே நீங்க எழுத போறீங்க. நான் அடுத்த வீடியோக்கள்ல ஒரு 120 டேஸுக்கு எப்படி நம்ம டெஸ்ட் போடலாம், ஓகே, எப்படி நம்ம படிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூல் ஸ்டடி பிளான் மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Thank you.